காப்பாற்ற வேண்டும், உயர் சிகிச்சையை அளிக்க வேண்டும்.
அவன்கிட்ட
அனைத்து கட்டமைப்பு வசதிகளும் உள்ள மருத்துவமனைகளில் அவர்களை சேர்த்து சேர்த்து
அந்த பக்கம் போய் போயிட்டீங்களா?
தேவையான சிகிச்சையை அளிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு தலா பத்து லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு தலா ஒரு லட்சமும் தமிழ்நாடு அரசு இழப்பீடாக அறிவித்திருக்கிறது. உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு தலா ஐம்பது லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும்.
செல்வகுமார், லோகோ தெரியலப்பா, லோகோ தெரியலப்பா.
காயமடைந்த அனைவருக்கும், சிகிச்சை பெற்று வரும் அனைவருக்கும் தலா ஐந்து லட்சம் இழப்பீட்டுத் தொகையாக வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு முதலமைச்சர் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பெரும் துயரத்திற்கு யார் பொறுப்பு என்பதை விட உயிருக்கு போராடுகிறவர்களை உடனடியாக காப்பாற்ற வேண்டும் என்பதிலே கவனம் செலுத்த வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இரவோடு இரவாக அந்த பகுதிக்கு சென்று அந்த மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்லியிருப்பது நம் அனைவருக்கும் ஆறுதல் அளிக்கிறது. தமிழ்நாடு அரசு மேற்கொண்டிருக்கிற போர்க்கால நடவடிக்கை பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் அளிக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது.
செல்வகுமார், லோகோ தெரியலண்ணா.
அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லோரும் லட்சக்கணக்கில் கூடுகிறார்கள். ஆனால் இந்த கூட்டத்தில் அறுதி பெரும்பான்மையாக இளைஞர்கள் இருக்கிறார்கள். இளைஞர்கள் பாதுகாப்பு பற்றிய எந்த விழிப்புணர்வும் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். ஆர்வ மிகுதியால் அவர்கள் நெருக்கி அடித்துக் கொண்டு விஜய் இருக்கிற இடத்தை நோக்கி நகர்கிறார்கள். இதனால் ஏற்படுகிற நெரிசல் இந்த பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஆகவே இது போன்ற நிகழ்வுகளை ஒருங்கிணைக்கக்கூடிய தலைவர்கள் அவர்களின் பாதுகாப்பையும் கவனத்தில் கொண்டு அதற்கு ஏற்ப நேரம், இடம், உரையின் கால அளவு ஆகியவற்றை தீர்மானிக்க வேண்டும். ஒரு இடத்திற்கு செல்ல ஒரு மணி நேரம் தாமதமானால் மேலும் மேலும் அந்த இடத்தை நோக்கி மக்கள் கூடுகிற போது
எந்த இல்லை அவங்களுக்கு
கடுமையான நெரிசலை அது இன்னும் உருவாக்கக்கூடியதாக அமைந்துவிடும். எனவே தொடங்குகிற போதே உரிய நேரத்தில் தொடங்கு தொடங்கினால் அடுத்தடுத்து திரண்டு வரக்கூடியவர்களை அந்த இடத்துல குவிய விடாமல், ஒரே இடத்திலே குவிய விடாமல் தடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கடந்த முப்பது ஆண்டுகளில் இது போல லட்சக்கணக்கானவரை திரட்டி பேரணி நடத்தியிருக்கிறோம், மாநாடு நடத்தியிருக்கிறோம். நமக்குத்தான் தெரியும் எவ்வளவு மக்கள் வருகிறார்கள் என்று. காவல்துறையினருக்கு அது யூகத்தின் அடிப்படையில் தீர்மானிக்க முடியாது.
ஃபோர் கேல எடுக்கிறியா இல்லை ரிப்பீட் எடுக்கிறியா?
நாம் சொல்லுவ சொல்லுகிற அளவுக்கு ஏற்ப அவர்கள்
கேமரால எடுக்கிற.
பைத்தியம். அது மைக்கை பிடிக்க சொல்லலாம்.
இடத்தை ஒதுக்குவார்கள், பாதுகாப்பை
சும்மா மைக்கை போகிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
கேமரால எடுக்க.
தருவார்கள்.
மைக் எது என்ன பிடிச்சிருந்தாங்க?
இதுதான் கடந்த காலங்களில் நாம் அறிந்தது.
அவன் தான் என் மைக்கே ஒழுங்கா பிடிக்கல.
ஆகவே நம்மை நோக்கி வருகிறவர்கள் எத்தகைய சக்திகளாக இருக்கிறார்கள், எவ்வளவு துடிப்புள்ளவர்களாக இருக்கிறார்கள், எத்தனை லட்சம் பேர் இத்தனை மணி நேரத்தில் திரளுவார்கள், ஒரே இடத்தில் அவ்வளவு பேரை நீண்ட நேரம் தேங்க வைப்பது எவ்வளவு ஆபத்தானது, எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு கட்சி தலைவர் அதற்கான செயல் திட்டங்களை வரையறுக்க வேண்டும் என்பதுதான் நான் கற்றுக்கொண்ட பாடம்.
சார், அரசுடைய நடவடிக்கை எப்படி இருக்கு?
சார் நேற்று சார்
வேலூர்ல வந்து முதலமைச்சர் வந்து போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள
இரவோடு இரவாக இங்கே
சொல்லு செல்வகுமார், அப்படியே லாஸ்ட்ல போட்டு லோகோ என்னதான் நீ செய்யறேன்னு தெரியல.
போயிருப்பது மிகப்பெரிய அளவிலே ஆறுதலை அளிக்கிறது.
அப்ப எதுக்கு பிடிக்கிற?
அமைச்சர்கள் பலரும் அங்கே களத்தில் நிற்கிறார்கள், பாதிக்கப்பட்டவருக்கு ஆறுதல் வழங்குகிறார்கள்.
கமலேசனா
இந்த நடவடிக்கை பாராட்டுதல்.
சார் நேற்று டிஜிபி சார் பேசும்போது பத்தாயிரம் பேர் கூடுவாங்கன்னு தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதை விட கொஞ்சம் அதிகமாக கூடலாம் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஐநூறு பேர் போலீஸ் பாதுகாப்பு போட்டிருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக விஜயுடைய இந்த பிரச்சாரத்துக்கு பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் மக்கள் வராங்க. அப்படி இருக்கும்போது ஐநூறு பேருங்கிறது சரியான ஒரு இதுவா, அது ஒரு பாதுகாப்பு குறைபாடு காவல்துறையோட ஏற்பட்டிருக்கு.
இது வந்து ரொம்ப உயரத்தில் நாம் வந்து உடைந்து கிடக்கிற போது இவர்தான் காரணம் அவர்தான் காரணம் என்று குற்றம் சுமத்துவது, அந்த பாணியிலே பேசுவது என்பது ஏற்புடையதாக கருதவில்லை.
இதை விசாரிப்பதற்கு அருணா ஜெகதீசன் நீதியரசருடைய தலைமையில ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே என்ன பிரச்சனைகள், இந்த பாதிப்புக்கு பின்னணி காரணங்கள் என்ன என்பது குறித்து அந்த ஆணையம் விரிவாக விசாரணை நடத்தும் என்று நான் நம்புகிறேன். அந்த அறிக்கையை அடி அடிப்படையாக கொண்டு பின்வரும் காலங்களில் இது போன்ற பாதிப்புகள் ஏற்படாத வகையில காவல்துறையினர் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் பாதிப்பு ஏற்பட்டுவிடக் கூடாது என்கிற அடிப்படையில் தான் காவல்துறையினர் சில நிபந்தனைகளை நமக்கு வழங்குகிறார்கள். அந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு நாம் செயல்படுகிற போது ஓரளவுக்காவது பாதிப்புகள் நேராமல் தவிர்க்க முடியும். தொடக்கத்தில் நாங்களும் காவல்துறையினருக்கு எதிராக பேசியிருக்கிறோம். ஆனால் இது போன்ற பெரும் திரளை திரட்டுகிற போது காவல்துறையினருக்கு நாம் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டியது கட்டாயமானது என்பதை உணர்கிறோம். ஆகவே இதிலே பாதுகாப்பு வழங்குவதற்கு மீண்டும் அந்த மக்களை சந்திக்க செல்வார் என்று நான் நம்புகிறேன்.